இன்றைக்கி நம்ம மிளகு ரசம் எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு என்னென்ன பொருள் வேணுன்றதை இப்போ பார்ப்போம். தக்காளி வந்து சின்ன தக்காளியாக இருக்கிறதுனால ரெண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒன்று எடுத்திங்கன்னா போதும். புளி வந்து ஒரு நெல்லிக்காய் அளவு தண்ணியில் ஊற போட்டிருக்கேன். இது வந்து மிளகும் சீரகமும் கலந்த தூள். மிளகு வந்து ஒரு முக்கால் ஸ்பூன், மிளகு ரசம்ன்றதுனால மிளகு வந்து முக்கால் ஸ்பூன் எடுத்திருக்கேன். சீரகம் அரை ஸ்பூன் போதும். இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சது தான் அந்த தூள், மிளகு சீரகத்தூள். கடுகு அரை ஸ்பூன் கடுகு அரை ஸ்பூன், உளுந்தம்பருப்பு கால் ஸ்பூன், ரெண்டு வெள்ளைப்பூடு அப்படி நச்சு எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வரமிளகாயை பொடி பொடியாக கிள்ளி போட்டிருக்கேன். இது பெருங்காயம் ஒரு பிஞ்சளவு எடுத்துக்கணும். மஞ்சள் தூள் கொஞ்சம் எடுத்துக்கணும். இப்போ வந்து முதல்ல தக்காளியை வந்து தண்ணியில் போட்டு ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சுருவோம். ஏன்னு சொன்னால் நம்ம கையினால் தான் எல்லாத்தையும் மசிச்சு விட போகிறோம். அப்போது வந்து தக்காளி நல்லா மசியும். ஒரு மூணு நிமிஷம் கொதிக்க வச்சோம்னா தக்காளி நல்லா மசிஞ்சிரும். அதனால் ஒரு மூணு நிமிஷம் அடுப்பில் இருந்தால் போதும். இப்போ மூணு நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ இதை அமர்த்தி ஆற வச்சுருங்க. ஆறுனதுக்கப்புறம் அதை மசிச்சு விடலாம். இப்போ இந்த தக்காளி அவிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த தோல் பிரிஞ்சு வந்துருச்சு. தோல் இப்போ ஈஸியாக உரிச்சிடலாம். இப்போ முதல்ல புளியை கரைச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்குவோம். இப்போ இந்த தக்காளிக்கு இந்த தோலை உரிச்சிட்டு தக்காளி அதில் போட்டு மசிச்சு விட்ருங்க. இப்போ இந்த வரமிளகாய், வெள்ளைப்பூடு, கருவேப்பிலை இருக்குல்ல, அதை போட்டுக்கலாம். மிளகு சீரகத்தூள் அதையும் போட்டுருவோம். இப்போ வேணுங்கிற அளவு தண்ணி ஊற்றிடுங்க. இப்போ கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்துக்க போட்டுக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயமும் பேய் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்குவோம். உப்பு லேசாக கூடி போயிடுச்சோன்னு நினைக்கிற மாதிரி இருந்தால் தான் சாதத்துக்கு போடும்போது சரியாக வரும். உப்பு போட்டு சில பேர் சாதம் வடிக்க மாட்டாங்க, அவங்களுக்கு சொல்கிறேன்.
இப்போ ஒன்றரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இந்த கடுகு உளுந்தம் பருப்பு எடுத்து வச்சுருக்கோம்ல, அதை போட்டு தாளிச்சுக்குவோம். இப்போ ரசம் சேர்த்து வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து அதில் ஊற்ற போகிறேன். இப்போது ரசத்தை வந்து ஒரு கொதி வந்தோடனே அமுத்திடணும், ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. உப்பெல்லாம் இப்போ போதுமானு பார்த்துக்கிட்டுருங்க. இப்போ வந்து எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்துருச்சு, ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ இதை அமர்த்தலாம். இப்போ இதை அமர்த்த போகிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் ஒன்று சேர்ந்து எல்லாம் நடுவில் வந்துருச்சு. இப்போ ஒரு கொதி வந்துருச்சு. அடுப்பு அமர்த்திடுறேன். இதுக்கப்புறம் கொதிக்க விடாதீங்க. இப்போது மிளகு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.